உனக்கு வேற வேலையே இல்லையாடா? உனக்கு இதானடா வேலை. வெளியூர்ல வந்து ஆட்கள் வந்தா தூக்கி எடுத்துட்டு கூட்டி எடுத்துட்டு வாரு, கூட்டி எடுத்துட்டு வாரு. என்ன என்னடா வேலை உனக்கு? எங்களுக்கு தெரியாடா பள்ளிக்கு வாரதுக்கு.
உங்க வீட்டை இருக்காரு என்ன ஏரியா ஆள்?
வேன் அடுத்த யாரா? ஆ நீயா?
மாமையா என்ன மச்சான் பார்த்த வேலை?
என்ன
ஆ? என்ன மச்சான் பார்த்த வேலை?
என்னது என்னத்துக்கு அடிக்க எனக்கு?
என்னத்துக்கு அடிக்கையா? ஏடா வந்த மனுஷனுக்கு அப்ப அப்படி நடந்துருக்கியா? ஆ?
A few moments later.
அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் அஸ்ஸலாம். என்ன வந்து?
ஏ பள்ளி மஹல்லால நாங்கள் கஸ்தோண்டு வந்திருக்கிற ஆக்கள் நம்மள வெளியூர்லேருந்து வந்திருக்காங்க. வாங்கல இன்ஷா அல்லாஹ் கஸ்தில் கலந்து கொண்டுட்டு பள்ளி இன்ஷா அல்லாஹ் போவோம்.
அதுக்கு நான் என்ன செய்யணும்?
வாங்களேன் பள்ளிக்கு போவோம். இன்றைக்கு ஒரு பயான் இருக்கு, கஸ்தெல்லாம் வந்திருக்கு, வாங்க.
நான் என்ன செய்ய? நான் பள்ளிக்கு எனக்கு வர தெரியாதா? நீங்க வந்து கூப்பிடுதா நான் வரணும். உங்களுக்கு வேற வேலை இல்லையா ஒருத்தருக்கும்?
அப்படி ஒன்றும் இல்லை, நான் வெளியூர்ல இருந்து ஜமாத்தில் வந்திருக்காங்க. அல்லாஹ்வோட பாதையில் போகிறதுக்கு தானே கூப்பிடுறாங்க. வாங்களேன்.
உனக்கு வேற வேலையே இல்லையாடா? உனக்கு இதானடா வேலை. வெளியூர்ல வந்து ஆட்கள் வந்தா தூக்கி எடுத்துட்டு கூட்டி எடுத்துட்டு வாரு, கூட்டி எடுத்துட்டு வாரு. என்ன என்னடா வேலை உனக்கு? எங்களுக்கு தெரியாடா பள்ளிக்கு வாரதுக்கு?
அல்லாஹ்வுடைய பாதையில் போகிறதுக்கு தானே தம்பி கூப்பிட்டேன் நாங்கள். வாங்களேன் தம்பி போவோம். நாங்கள் இன்னும் அவ்வளவு தவறாக காய்ச்சிட்டோம்.
அல்லாவோட பாதையில போறதுக்கு எங்களுக்கு தெரியாதா? உனக்கு தான் வேலை வெட்டி இல்லை, நீ அள்ளி எடுத்துட்டு ஆக்களை கூட்டி எடுத்துட்டு வாரா. ஆ போடா.
சரி சரி வாங்க தம்பி. சரி யாரும் கோவிக்க வேணாம். சரியானே, அல்லாஹ்வோட பாதையில் போகத்தானே கூப்பிட்டேன். நாம அல்லாஹ் தாலா அவருக்கு ஹிதாயத்தை கொடுக்கட்டும். வாங்கண்ணா.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கம் சலாம்.
என்னம்மா ஏரியா புதுசுமா விளங்குது?
ஓ, நாங்கள் போய் செஞ்சல அடல் கம்பெனி வரோம்.
ஆ என்ன?
நாங்கள் ஜமாத்தில் வந்தோம். நாங்கள் ஓ மற்ற நாங்கள் எங்களை முன்னுக்கு நிற்காங்க ஆக்கள்.
ஆ ஜமாத்தில் வந்து எங்கே மத்தாக்கள் தெரியுங்க? இல்லை பள்ளிக்கு வந்தேன்னா ஆக்கள் கிடந்துச்சு தான். ஆ மீதானா அந்த வாராளே வாராளே உங்களோட வந்தாக்கள் எல்லாரும் என்ன எல்லாரும் மாயா வாராளே.
ஓ ஆ ஆ.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் இஸ்லாம் இஸ்லாம் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. கொஞ்சம் சைடில் இல்லைங்க வார்.
என்ன நடந்து எல்லாரும்?
ஒன்றும் இல்லை நண்பன், ரஷ்மின் விட்டடி எல்லாரும் எங்கள் கஸ்து கூட்டி போனேன். வெளி வெளியூர் வந்து ஆட்கள் வந்திருக்கா போன ஓ ஓ வாங்க அல்லாட பாதையில் போவோம்னு சரி ரஷ்மினை கூப்பிட போனேன்.
ஆ அது சரி, எல்லாரும் நல்ல நல்ல விஷயத்தானே வந்தீங்க. ஆ
போன இடத்த ரஷ்மின் அடித்து போட்டேன். எனக்கு அடித்து எல்லாரையும் அவமானப்படுத்தி போட்டு சூஷண வார்த்தையில எல்லாம் அவளுக்கு போட்டு ஏசி போட்டேன்.
ஓய் அப்படியா?
ஓ வெளியூர் இருந்து வந்த ஆட்கள் சரியான அவமானமாக போயிடுச்சு.
சரி, அது சரியா நடந்த விஷயம் அதுதானே.
சரியான அவமானமாக போயிட்டு.
என்ன ஷாய் வேலு. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் இஸ்லாம் வரது.
சரி, என்ன செய்கிற? அவர் நடந்ததுக்கு நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கேன். சால நீங்கள் வந்திக்கிறதே ஒரு நல்ல நோக்கத்துக்காண்டி நீங்கள் வந்திக்கிறீங்க. ஏதோ இப்படி தான் நிறைய பேர், நீங்கள் மட்டும் இல்லை நிறைய பேர் இப்படி தான் நடந்துட்டு இருக்கான். என்ன செய்கிற? சரி நீங்கள் போங்க, நான் பார்க்க இன்ஷா அல்லாஹ்.
சார்.
நான் வாரேன், பள்ளிக்கு வாரேன், போங்க இன்ஷா அல்லாஹ். வலைக்கும் இஸ்லாம்.
சரி அஜ்மீர் பார் நான்
அடிக்காதீங்க, அடிக்காது அடிக்காது அடிக்காது.
அடிக்காதீங்க, அடிக்காதீங்க, மண்டையை உடைச்சு விடுவோம் முடிக்கணும்.
ஆ ஏடா அப்படி நடந்திருக்கியா நீ? ஆ டேய், ஒரு ஊர் விட்டு ஒரு ஊருக்கு ஜமாத்தில் நம்மளோட ஊருக்கு வர ஏன்டா நம்ம தொழாமல் இருக்கிற பாவம் செஞ்சுட்டு இருக்கிற மனுஷனா பள்ளி வாசலில் கூட்டி போய் அந்த பாவத்திலேருந்து நம்மளை காப்பாற்ற தானடா வாரு. அந்த மனுஷனுக்கு அப்படி அடிக்கி அவமானப்படுத்தி அனுப்பியிருக்கே. உன்னை என்ன சாராயம் குடிக்க போயா கூப்பிட்டு வந்தே, இல்லை பொம்பளை பார்க்க போக கூப்பிட்டு வந்தியா? என்னத்துக்கு உன்னை கூப்பிட்டு போக வந்தேன்? உனக்கு பள்ளி போக விருப்பம் இல்லையா? வலைக்கும் இஸ்லாம், சரி நீங்கள் போங்க வாரேன்னு செல்ல உண்டா நீ? அதை ஒரு இப்படி அவமானப்படுத்தி அனுப்பியிருக்கே. மனுஷனடா நீங்கள், திருந்துங்கடா. இந்த மாதிரி நடந்திருக்கிறியே, உனக்கு வெக்கம் இல்லையாடா? முதல்ல யோசிச்சு பாருடா. டேய் நான் அடிக்காயண்டா, இங்கே யோசிச்சு பாரு.
எம்மாத்திரம் அடி அடிக்க எனக்கு
அல்லா இடத்துல அங்கே ஒருத்தன் தொழுகிட்டு பள்ளியிலேயே இபாதத்தில் இருக்கிறார்கள். நாளைக்கு இல்லாட்டி ஒரு நாளைக்கு அல்லா இடத்துல கையேந்தி இதுவாக கேட்டுட்டாலண்டா அவரோட கை உனக்கு எதிராக மேலே பைத்தண்டா அல்லா அதை அங்கேயே அடிச்சிட்டான்டா, உன்னை நிலைமை என்னடா? கால் கையை இழுத்துருவான்டா அல்லா, நடந்து இல்லாமல் தவண்டு திரிவாயிரா. சிந்திங்கடா. முதல்ல உங்களை பள்ளியை கூட்டி போய் நல்ல பக்கம் இழுக்கிறது தானடா அந்த ஆக்கள் வந்து இப்படி அவமானப்படுத்தி நடந்திருக்காய். போடா போடா, போய் பள்ளிக்கு போய் அந்த ஆக்கள்கிட்ட முதல்ல மன்னிப்பு கேள்றா. போடா, இப்போ கேட்டு முதல்ல திருந்துடா. அல்லா விட மாட்டான்டா உன்னை. உன்னை நல்ல பாதை தானடா கூப்பிட்டு வந்து. போடா.
உண்மைதான் மச்சான், நீ சின்னது போடுற எனக்கு விளங்கு. நான் போய் அவள்கிட்ட மன்னிப்பு கேட்டால் தான் எனக்கு மனம் ஆறும் மச்சான். நான் போறேன்.
இல்லை மச்சான், ஆளை நாங்கள் இன்றைக்கு எப்படியும் பிடிப்போமா? பிடிக்க ஆள் இன்றைக்கு எப்படியாவது உள்ளூத்தி போடுறோம். கையை காலை முறிச்சாச்சு நம்ம சாமானை நம்ம வாங்கி எடுக்கணும். நான் ஒரு ஆள் அனுப்பியிருக்கேன்டா, ஆள் வந்துட்டு இருக்கிறான் ஆளை. சரிடா, வெயிரா வெயிரா.
ஏ மச்சான், ஆளை பிடிக்கிறேன்.
ஓ சில்றா. ஆ
அங்க ஒரு கேமராவில் நான் பார்த்த கேமரால ஆளை கெச் பண்ணிட்டேன்.
வெயிட் பண்ணிட்டியா?
சரி
ஆளை போறோம், காலையில கையை முறிச்சாச்சு இன்றைக்கு காசு வாங்கிட்டு தான் வரோம்மா. என்ன கல்ல நல்லா இருக்கான் இருடா சைக்கிள்.
இன்னுமான நல்லா இருக்கிறியாமானே? ஒழுங்கா ஸ்கூலுக்கு போறீங்களா? நல்லா படிக்கிறீங்களா? பாப்பா அம்மா இருந்துட போடாது, சரியா? நல்லபடியா படிக்கணும், சரியா? இந்த சமுதாயத்துல நல்ல இடத்துல இருக்கணும் நீங்க, சரியாமானே?
ஏன் பாப்பா நீங்க ஊட்ட வரல? எல்லாரும் உங்களை ஒரு மாதிரியா கதைக்கா பாப்பா.
அதுக்கு என்னமான செய்யற?
ஏன் பாப்பா அவ்வளோ கண்டு பயப்படுறீங்க?
கொஞ்சம்
யாரு வேணாடா. டேய் டேய் நண்பன், கொஞ்சம் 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 எடு போ.
என்னடா ஏன்
எட்ரா போறது
மச்சான், நீ தான் நம்ம அடிக்க போறோம் புதைக்க போறோம்னு சொல்லிட்டு வந்தா என்னடா அவனை கண்ணு ஒண்ணு போமங்காய்.
மச்சான், அவன் புள்ளையோட இருக்கான் விளங்குதா? எடு போ.
மான், நீங்க ஊட்ட போங்க, பாப்பா வார் பேக்க தாங்க அது. ஓ நீங்க போங்க விட்டு. நம்மளோட புள்ளையோட நிக்கிறேன்னு தெரிஞ்சும் நம்ம களவெடுத்தே தெரிஞ்சும் நம்மளை விட்டுட்டு போறாங்களே.
ஒன்னே நம்பி நானும் கல்லை பிடிக்க வந்தேன்டா. பகலெல்லாம் மினக்கட்டு அவனை தேடி கண்டுபிடி கஷ்டப்பட்டு பிடிச்ச நீ அவனை கண்டு விட்டு போட்டு வாரா, என்னடா நீ? சே ஆ
சரி பிரச்சனை இல்லைடா, விடுவோண்டா விடுவோண்டா போ.
சரி நான் பாரா மொபைல்.
நானா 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 என்னங்க நானா உங்களோட பேக்கு? நானா நீங்களும் உங்களோட கூட்டாளி வந்தீங்க நானா வந்தீங்க. நான் பேக்கோட தான் இருந்தேன். கையும் களவுமா பிடிச்சி எனக்கு அடிச்சிருக்கிறான் நானா. ஏன் நானா நீங்க அடிக்கல நீங்க எனக்கு?
ஏய், நீ களவெடுத்தது உண்மைதான். ஆனா நான் உன்னை தேடி உனக்கு அடிச்சு இந்த பேக்கை வாங்கணும்னு சொல்லி வந்ததும் உண்மைதான். ஆனா நான் வந்த இடத்துல நீ உன்னை புள்ளையோட இருந்தாய். உன்ட புள்ளைக்கு நீ எப்பயும் ஹீரோடா. உன்ட புள்ளைக்கு முன்னுக்கு உன்னை அடிச்சு நான் அவமானப்படுத்தினா உன்ட புள்ள நாளைக்கு அவமானப்படுவான். அவன் என்ன செய்வான்? இன்னொரு நாளைக்கு உன்னை வெறுப்பான். அவன் முதல்ல உன்னை வெறுத்து அவன் சமுதாயத்துல தனியாகி அவனும் இதே செயலை செய்ய ஆரம்பிப்பான். மத்தவங்க செய்யற தப்புனால தான்டா பிள்ளைகளும் கெட்டு போறாங்க. இனிமேலாச்சும் கொஞ்சம் திருந்தி நடங்கடா. என்னத்துக்காண்டிடா இந்த மாதிரி செய்யறீங்க நீங்க? நீ எல்லாம் சமுதாயத்துல நல்லா தெரிஞ்ச ஆள் இல்லவா நீ?
உண்மைதான் நானா, நான் இந்த சமுதாயத்துல நல்லா தெரிஞ்சேன் நானா. கூடாத கூட்டம் கூடினேன். ஆஹ் அது இந்த தேவையில்லாத போதையில உன்னோட உடம்புல ஏத்தினேன். ஆஹ் இப்ப அது இல்லாம இருக்கலாம் இருக்கு நானா. கலவரத்தை கூட எனக்கு அடிக்க தோணுது நானா. ஆஹ் இந்த பிள்ளைகள வாழ்க்கை சீரழிஞ்சு போகுது இதால. ஆஹ் இந்த போதையால எவ்வளவு பிரச்சனை நானா எனக்கு. ஆஹ் உடுக்கே இல்லாம இருக்கு நானா.
தம்பி, உடனுமென்று நினைச்சா எதையும் விடலாம். உண்ட பிள்ளைகளுக்காக விடலாம், உண்ட குடும்பத்துக்காக விடலாம், என்னத்துக்காக வேண்டினாலும் விடலாம். நீ சமுதாயத்துல நல்லா இருக்கணும்னு நினைச்சியன்னு சொன்னா உண்ட குடும்பம் உண்ட பிள்ளைகள் நல்லா இருக்கணும்னு நீ என்றைக்கு நினைக்கிறியோ அன்றைக்கு இந்த போதையை ஓடுவாய். இதுல மொத்தமா நாலு லட்ச ரூபாய் காசு இருக்கு, நீ பாத்திருப்பாய் எடுத்த நீ இதை புடி. இதை வச்சு ஏதாவது ஒரு சின்னதா ஒரு தொழில் செஞ்சு நீ உண்ட பொண்டாட்டி பிள்ளைகளோட சந்தோஷமா நிம்மதியா இருக்க பாரு. இந்த போதையெல்லாம் விடு, விட்டு இனிமேலாச்சும் திருந்தி வாழு தம்பி.
ஆனா நீங்க வந்து இந்த பிள்ளைக்கு முன்னுக்கு வச்சு எனக்கு அடிச்சிருந்தீங்கன்னா கடைசி வரை நான் திருந்திருக்க மாட்டேன் நானா. நான் இப்படிதான் இருந்திருப்பேன் போதை அடிச்சாரு செஞ்சு செஞ்சு. நான் திருந்துறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு தந்தீங்க நானா. ஆஹ் இந்த குடும்பத்துக்காண்டி நான் திருந்துறேன் நானா. நீங்க தந்த வாய்ப்புக்காண்டி நான் திருந்தி இனி இந்த போதையை விட்டு நானா நான் வாழணும்னு நினைக்கிறேன். இந்த காசு எனக்கு வாணா நானா. நான் உழைச்சி நான் இனி என்ன பிள்ளைகள் கொண்டாட்டியை நான் காப்பாத்துறேன் நானா. ஆஹ் இனி நான் இந்த போதையை தொடவே மாட்டேன் நானா.
ஒவ்வொரு மனுஷனுக்கும் இந்த உணர்வு வந்தாலே போதும், அந்த குடும்பமும் அவனும் நல்லா இருப்பான் எப்படியும்.
பாப்பா உங்களுக்கு அந்த மாமாக்கள் உங்களுக்கு அடிச்சியா?
ஒருத்தரும் அடிக்கலம்மா.
ஆ.
இனி வாப்பா யாரும் கதைக்கிற அளவு நடந்துக்க மாட்டேன்.
ஆ.
இனி யாரும் வந்து ஊட்ட வந்து தட்டி அடிக்கிற அளவுல நான் நடந்துக்க மாட்டேம்மா.
ஆ.
இனி உங்களுக்கு பெருமையா தான் நான் நடந்துக்குவேன்.
ஆ.
வாங்க.
ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் தனது தந்தை ஹீரோ தான். நீங்கள் திருந்தினால் உங்கள் குழந்தைகள் சமுதாயத்தில் தலை நிமிர்ந்து வாழலாம். போதையற்ற சமுதாயத்தை உருவா.
நாம பெற்றிருக்கிற புள்ள நம்மள பேச்ச கேட்காலே எல்லாம் இவர் குடுக்குற செல்லம். அட்டிப்போன ஈக்கி மாத்தாலே பாப்பா நிக்கிற உனக்கு விளங்குது இல்லையா? எங்கடா போறா?
போகக்குள்ளே எங்க போவேன்னு கேக்குறீங்களே, விளங்குமா? ஆ, நான் ஒரு வேலையை அவசரமா வெளியே போயிட்டு இருக்கேன். சும்மா போகக்குள்ளே வரக்குள்ளே ஈக்கி மாத்த வச்சுட்டு பொம்பளை மாதிரி ஊட்டரிக்காம நாலு இடத்த சுத்தி பாருங்க. ஆம்பளை வேணாமே.
ம் பெரிய விஐபி நீங்க. நீ எங்க நான் போய் தொலைஞ்சி போ. ரபிக்கு நீ சந்தியில ஹெல்மெட்டை போட்டுட்டு போ.
ஹெல்மெட் எல்லாம் உங்களை மாதிரி ஆக்களுக்கு வாப்பா, எங்களுக்கெல்லாம் ஹெல்மெட்டே தேவையில்லை. ரவிக்கார எங்களை கண்டா ஓட்டுவான். இங்கே கட்டி
அருதல நாம செல்றது எப்பதான் கேட்டிருக்கி. போய் மாட்டிட்டு வா, அப்ப இருக்கும் உனக்கு.
என்னடா காலையில இருந்து நாமளும் நிக்க வளர்த்த தனியா ஒருத்தனையும் காணல. ஆஹ் அந்த ஒரு ஆள் அந்த ஒரு ஆள் சந்தியால வாராரா? ஏ பத்தாம் பத்தாம். கோ ஹெல்மெட், கோ ஹெல்மெட், கோ ஹெல்மெட்.
ஹெல்மெட் விட்டேன் சார்.
ஊட்ட என்னத்துக்கு வச்சு போட்டு வந்த நீ? ரோட்டில் போற ஆக்சிடென்ட் பண்ண யாரோட பாக்குற? லைசன்ஸ்
லைசன் எடுக்கல சார்.
எடுக்கலையா லைசன்ஸ்? அப்போ உனக்கு இந்த சைக்கிள் தேவை. இறங்கு இறங்கி.
சார் கொள்ளையா கேட்காங்க.
என்ன கொள்ளையா கேட்க வேணாம்.
இந்தாங்க இந்த இந்த காசை லஞ்சமா வச்சுக்கணும்.
இல்ல அஞ்சு அஞ்சு இறங்கு இறங்கு பாஜா பாஜா போய் வீட்டு பாப்பா இருந்தா வாப்பா கூட்டி போ போ போ. சைக்கிள் தர போ.
போகுலே வாயை துறந்தாண்டா இருந்தாள் போலீஸ்காரன் சைக்கிளை பறிச்சிட்டான். இப்ப இந்த அளவு நம்ம சமாளிக்கணுமே, எப்படி சமாளிக்கிறந்தாலே.
வேலைன்னு சொல்லி எங்க போனார் இவரு காணலால். இந்த வாராரு
ஒரு புள்ள சைக்கிள்ல போன புள்ள நடந்து வாரானே, என்ன ஏதன்று கேட்கிற இல்லையா?
நீங்க தானே மானே கேட்க வேணான்னு சொல்லி நின்று கதைங்க. நீங்க தானே கேட்க வேணான்னு சொல்லிருக்கீங்களே மானே.
அது இல்ல வாப்பா, நீங்க சாதாரணமான வாப்பா இல்லை விளங்குதா?
ம் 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 ம்
நீங்க ஒரு என்னன்னு சொல்றேன், எனக்கு வார்த்தை வருது இல்ல. நீங்க ஒரு மந்திரவாதியா இருந்திருப்பீங்களோ?
அது அது என்னத்துக்கு மானே இப்படி காய்க்கிறீங்க இப்ப நீங்க?
இல்ல, நீங்க ஒரு மந்திரவாதியா வாப்பா?
ஏ
எப்படி வாப்பா உங்களால ஏறுது?
என்ன மானே
மறுவா நடக்கிற விஷயத்தை இப்ப சொல்றீங்களே வாப்பா, எப்படி உங்களால முடியுது? நீங்க ஒரு சாதாரணமான வாப்பா இல்ல, நீங்க ஒரு தெய்வம்.
கொஞ்சம் சுத்தாம நில்லு, கதையை செல்லு. என்ன நடந்து?
நான் சைக்கிள் எடுத்துட்டு போனேனா,
ஆ ஆ போனே போனே
சந்தில போலீஸ்காரன் நின்றானா?
ரெண்டானா?
நின்றான், புடிச்சிட்டான் பாப்பா.
ம் சொல்லு.
நீங்க சின்ன மாதிரியே நடந்துட்டு வாப்பா. எப்படி வாப்பா உங்களுக்கு அந்த அறிவு வேலை செய்யுது?
இப்ப அதுக்கு தான் நான் இவ்வளவு கதை காய்ச்சே பாப்பாக்கு.
சைக்கிள்.
நான் சொன்னதை நீ கேட்டியா? வாப்பா ஒரு ஆள் சொல்றாரேன்னு சொல்லி மானே நீ கேட்டியா மானே? ஆ சைக்கிள் எடுத்தறியா அவனுக்கும்? ஆ அதுக்குள்ள வாப்பா வந்து ஐஸ் வைக்கானே. கேட்டியா கேட்டியா?